வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ரூபாய் 2000 வங்கி கணக்கில் கிடைக்கக்கூடிய தேதி சார்ந்து மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். சமீபத்தில் பிரதமர் கிசான் நிதியினுடைய 17வது தவணை தொகையினை பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டார். இந்த பணமானது 18 ஜூன் 2024 அன்று விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டது. இந்த நிலையில் பிரதமர் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு 18வது தவணை தொகை நிதியுதவி எப்போது வழங்கப்படும் என்பது குறித்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. நாட்டின் விவசாயிகளுக்கு நிதியுதவி கொடுக்கக்கூடிய நோக்கில் பிரதமர் கிசான் யோஜனா திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. லட்சக்கணக்கான விவசாயிகள் இத்திட்டத்தின் மூலம் பயனடைந்து வருகிறார்கள். இத்திட்டம் 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் செயல்படுத்தப்பட்டு அதற்கு பின்னர் விவசாயிகளுக்கு பயிர் உதவியாக ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த 6000 ரூபாயை மத்திய அரசு விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் 3 தவணையாக செலுத்தி வருகிறது. April, July, August, November, December, March மாதங்களில் ஒவ்வொரு தவணையிலும் ஏக்கருக்கு 2000 வீதம் இந்த நிதி உதவியை மத்திய அரசு வழங்கி வருகிறது. சமீபத்தில் பிரதமர் கிசான் நிதியின் 17வது தவணையினை பிரதமர் மோடி வெளியிட்டார். இந்த பணம் 2024 ஜூன் மாதம் 18ஆம் தேதியன்று விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டது. இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக மொத்தம் 9 கோடி விவசாயிகள் பயனடைந்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. PM Kisan திட்டத்தினுடைய 17வது தவணையின் கீழ் ஒவ்வொரு விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கிலும் ரூபாய் 2000 டெபாசிட் செய்யப்பட்டது. இதனால் தற்போது 18வது தவணை பணத்தை விவசாயிகள் எதிர்பார்த்துக் கொண்டனர். இந்த நிலையில் பிரதமர் கிசான் 18வது தவணை நிதியை விடுவிப்பது குறித்து முக்கிய தகவல் வெளியாகியிருக்கிறது. முதலில் நவம்பர் மாதத்தினுடைய முதல் வாரத்தில் இந்த பணத்தை வழங்க திட்டமிட்டிருந்த மத்திய அரசு தற்போது 18வது தவணை தொகையாக அக்டோபர் மாத இறுதியில் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறது. விவசாயிகளுக்கு வழங்கப்படும் இந்த நிதியுதவி தொகை காலதாமதமின்றி உரிய நேரத்தில் வழங்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் PM Kisan பணம் டெபாசிட் செய்யப்பட்டிருப்பதா என்பதை பார்ப்பதற்கு முதலில் அதிகாரப்பூர்வ இணையதளம் pmkisan.gov.in சென்று தகவல்களை பெறலாம். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.